எசேக்கியேல் புஸ்தகம் முப்பத்தி எட்டாம் அதிகாரம் எட்டாவது வசனத்தை வாசிங்க. முப்பத்தி எட்டு வாசிங்க.
அநேக நாட்களுக்கு பின்பு பிற்பாடு நீ விசாரிக்கப்படுவாய். பட்டயத்துக்கு நீங்கலாகி பற்பல ஜனங்களிலிருந்து சேர்த்து கொள்ளப்பட்டு வந்தவர்களின் தேசத்தில் கடைசி வருஷங்களிலே வருவாய்.
கடைசி வருஷங்கள்ல இந்த யுத்தம் நடக்கும். அடுத்து
நெடுநாள் பாழாய் கிடந்து பிற்பாடு ஜாதிகளிலிருந்து கொண்டு வரப்பட்டவர்கள் எல்லோரும் சுகத்தோடே குடியிருக்கும் இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாய் வருவாய்.
இஸ்ரவேலின் மலைகளுக்கு விரோதமாக இந்த யுத்தம் ஆரம்பிக்கும். நன்றாய் கவனியுங்கள். இதுவரைக்கும் நடந்த யுத்தம் எல்லாம் தேசத்துக்கான யுத்தம், தலைநகரத்துக்கான யுத்தம். முதலாக வசனம் சொல்லுது, கடைசி வருஷங்களிலே மலைக்கான ஒரு யுத்தம் வரும். அதே எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது ரெண்டையும் வாசிங்கள். அதுக்கு அடுத்து எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது ரெண்டு.
நான் உன்னை திருப்பி உன்னை ஆறு துரு துருடுகளால் இழுத்து உன்னை வடபுறங்களிலிருந்து எழும்பவும் இஸ்ரவேல் மலைகளில் வரவும் பண்ணி.
இந்த தீர்க்க தரிசனம் அப்படியே இஸ்ரவேல் மலைக்கு விரோதமாக யுத்தம் ஆரம்பிக்கும். எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டுல இருக்கு, எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பது ரெண்டுலையும் இருக்கு. ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை கர்த்தர் சொல்றார். இப்போ இந்த யுத்தம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று, இந்த யுத்தம் அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி ஆரம்பிச்சிச்சு. இந்த யுத்தத்துக்கு பேரு ஆபரேஷன் அல்-அக்ஸா ஃப்ளட் என்று பெயர். இந்த மலையை எங்களுக்கு வேண்டும் என்று அவர்கள் சொல்லுகிறார்கள். இந்த மலை இருக்கிற இந்த இடம் மட்டுமல்ல, முழு எருசலேமும் எங்களுக்கு சொந்தம் என்று யூதர்கள் சொல்லுகிறார்கள். இப்போ இந்த சண்டை தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு அக்டோபர் ஏழுல ஆரம்பிச்சிருச்சு. எசேக்கியேல் முப்பத்தி எட்டு எட்டுலையும் முப்பத்தி ஒன்பதாம் அதிகாரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கிற அந்த கடைசி வருஷத்தில் நடக்க வர யுத்தத்தினுடைய ஆரம்ப கட்டத்துக்கு நாம வந்துட்டோம். சண்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு. குறிப்பா மலைக்கான சண்டை ஸ்டார்ட் ஆயிருச்சு. இப்போ இதுவரைக்கும் எல்லா தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாய் நிறைவேறியது. ஒன்றன் பின் ஒன்றாக கர்த்தர் சொன்னபடி துல்லியமாய் நடந்தது. இப்ப என்ன நடக்கும்? இதுவரைக்கும் நீங்கள் உங்கள் கண்களுக்கு முன்பாக இந்த சம்பவங்களை பார்த்திருக்கிறீர்கள். இது எல்லாம் தீர்க்க தரிசனத்தை நிறைவேறுதல் என்று சிலருக்கு தெரிந்திருக்காது, அநேகருக்கு தெரிந்தும் வாய்ப்பு இருக்கிறது. இப்ப கர்த்தர் சொன்னபடி இத்தனை காரியங்களும் நடந்திருக்கிறது. அப்படியானால் அடுத்து என்ன நடக்கும் என்று சொன்னால், எசேக்கியேல் முப்பத்தி ஒன்பதுல இந்த யுத்தம் முடிவடைகிறது. நாற்பதுல தேவாலயம் கட்டப்படுவதை குறித்து ஆரம்பிக்கிறது. நாற்பத்தி நான்கு வரை தேவாலயம் கட்டப்படுவதை குறித்து சொல்லப்படுகிறது. நாற்பத்தி நான்கில அந்த தேவாலயத்தில் கடைசி சர்வாதிகாரி அருவருப்பானவன் உள்ளே நுழைவான் என்று சொல்லப்படுகிறது. முப்பத்தி ஏழுல உலர்ந்த எலும்புகள் உயிரடையும். முப்பத்தெட்டுல யுத்தம் ஆரம்பிக்கும். முப்பத்தி ஒன்பதுல யுத்தம் முடியும். நாற்பதுல தேவாலயம் கட்ட ஆரம்பிப்பார்கள். நாற்பத்தி நான்கில அந்திக்கிறிஸ்து என்று சொல்லக்கூடிய சர்வாதிகாரி உள்ளே நுழைவான். முப்பத்தி ஏழிலிருந்து சொல்லப்பட்ட அத்தனை தீர்க்க தரிசனங்களும் துல்லியமாய் நடந்து கொண்டே வந்திருக்கிறது. எசேக்கியேல் முப்பத்தி எட்டுல சொல்லப்பட்ட யுத்தமும் ஆரம்பித்து விட்டது. விசுவாசிகள் கவனியுங்கள், ஏதோ உங்களுக்கு கதை சொல்லவில்லை. நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிற காலகட்டத்தில் நிறைவேறி கொண்டிருக்கிற தீர்க்க தரிசனத்தை குறித்து சொல்லுகிறோம். வேதத்திலே கர்த்தருக்கு ஒரு சுபாவம் உண்டு. தீர்க்க தரிசனம் உரைக்கும் பொழுது ஒரு தீர்க்கதரிசியை வைத்து அந்த தீர்க்க தரிசனத்தை சொல்லுவார். அதே நேரத்தில் அது நிறைவேறும் பொழுது கர்த்தர் யாரையாவது வைத்து நிறைவேறுகிறது என்றும் சொல்லுவார். கன்னியின் வயிற்றிலே ஒரு குமாரன் பிறப்பார் என்று சொல்லி ஏசாயாவுக்கு உரைக்கப்பட்டது. அதே நேரத்தில் அவர் பிறந்தவுடன் அவரை நீ காண்பாய் என்று சிமியோனுக்கு சொல்லப்படுகிறது. இயேசு கிறிஸ்து பலியாகி உலகத்திலே வந்து அநேகருடைய பாவத்தை சுமந்து தீர்க்கிற தேவாட்டுக்குட்டியாய் இருப்பார் என்று ஏசாயாவுக்கு சொல்லப்பட்டது. அவர் அப்படி வந்தபோது யோவான் மூலமாய் உறுதிப்படுத்தப்பட்டது. ஒவ்வொரு தீர்க்க தரிசனமும் சொல்லப்படுவதற்கு ஒரு காலம் உண்டு, நிறைவேறும் போது அதை உறுதிப்படுத்துவதற்கு ஒரு காலம் உண்டு. இப்ப நீங்க கேட்ட அத்தனை தீர்க்க தரிசனங்களும் ரெண்டாயிரத்தி ஐநூறு வருடங்களுக்கு முன்பதாக தேவனாகிய கர்த்தர் துல்லியமாய் உரைத்தது. அத்தனையும் இந்த எழுபத்தைந்து ஆண்டுகளுக்குள்ளே துல்லியமாய் நிறைவேறி இருக்கிறது. அடுத்து நடக்க போகிறது இதே யுத்தம் இன்னும் பெருசாகும். எதனாலே பெருசாக போகிறது என்று சொன்னால், இந்த எருசலேமை ரெண்டாக பிரிக்க சொல்லி இருக்கிறார்கள். டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்பதாகும். இப்போ இந்த டூ ஸ்டேட் சொல்யூஷன் என்று சொல்லக்கூடியது ஜூன் மாசம் ரெண்டாவது வாரத்தில் அவர்கள் கொண்டு வந்து ஐநா சபையிலே ஸ்தாபிக்கிறார்கள். இதுக்கு பேர் தான் டூ ஸ்டேட் சொல்யூஷன். பின்னாடி வாங்க, அதான் இதுக்கு முன்னாடி, இதுக்கு முன்னாடி இதான். இதுக்கு பேர் டூ ஸ்டேட் சொல்யூஷன். ஐநா சபையில கொண்டு வர போறாங்க ஜூன் மாசம் முதல் ரெண்டு வாரத்துல. உலகத்தில் உள்ள எல்லா நாடுகளும், ஏகமாய் எல்லா நாடுகளும் இஸ்ரவேலுக்கு விரோதமாக எருசலேமை ரெண்டாய் பிரிக்க சொல்லி தீர்மானத்தை கொண்டு வந்தாகிவிட்டது. இதில் ஆச்சரியப்படுற விதத்துக்கு என்னவென்றால், ஐரோப்பாவில் இருக்கக்கூடிய நாடுகளும் இதற்கு ஆதரவு. இதை கொண்டு வரதே பிரான்ஸ் தான். இதற்கு ஆதரவாக இங்கிலாந்து, பல நாடுகள் இருக்கிறது. இவர்கள் அத்தனை பேரும் சகரியா பனிரெண்டு மூன்று நான்கு நம் கண்களுக்கு முன்பாக பூமியில் உள்ளவர்கள் எல்லோரும் அதுக்கு ஏகமாய் கூடிக்கொள்வார்கள் என்கிற தீர்க்க தரிசனம் வருகிற ஜூன் மாசம் நிறைவேற போகிறது. எருசலேமை ரெண்டாய் பிரிக்க சொல்வார்கள். இப்பொழுது இருக்கக்கூடிய இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு தெளிவாக சொல்லிவிட்டார், அந்த பேச்சுக்கே இடமில்லை, இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள போகிறதும் இல்லை, எருசலேம் முழுவதும் எங்களுக்குத்தான் சொந்தம் என்று சொல்லுகிறார். என்ன நடக்கும் நான் சொல்லிவிட்டு முடிக்கிறேன், கவனியுங்கள். இதை இஸ்ரவேல் ஏற்றுக்கொள்ளாது. அதன் நிமித்தமாக ஐநா சபையில் தீர்மானம் கொண்டு வரப்பட்டும் இஸ்ரவேல் ஏற்றுக்கொள்ளாததினாலே ஐநா சபையின் மூலமாக இஸ்ரவேலுக்கு நெருக்கடி கொடுக்கப்படும், இஸ்ரவேலுக்கு தனிமைப்படுத்தப்படும் அல்லது அதற்கு விரோதமான காரியங்கள் செய்யப்படும் பொழுது ஒரு யுத்தம் ஒன்று அங்கே ஆரம்பிக்கும். குறிப்பாக இந்த இடத்தை வலுக்கட்டாயமாக இஸ்ரவேல் கையிலிருந்து, குறிப்பாக அந்த எருசலேம் பட்டணத்தை எடுத்து அதை பாலஸ்தீனர்கள் கையில கொடுப்பதற்கான யுத்தம் ஆரம்பிக்கும். இந்த யுத்தம் தான் எசேக்கியேல் முப்பத்தெட்டு முப்பத்தி ஒன்பதுடைய உச்ச நிலையை அடையும். அது மூன்றாம் உலக யுத்தமாக மாறும். அப்பொழுது நாடுகள் ரெண்டாக பிரியும். இப்பொழுதே ஐரோப்பாவில் இருக்கிற ஐரோப்பியன் யூனியன் எல்லாம் இந்த விஷயத்துல ரெண்டாக பிரிய தொடங்கி இருக்கிறது. ஒருபுறம் அமெரிக்கா, பல நாடுகள் வரும். அந்த நேரத்தில் நாடுகள் எல்லாம் ரெண்டாக பிரியும். இஸ்ரவேலுக்கு ஆதரவான நாடு ஒரு பக்கம், இஸ்ரவேலுக்கு எதிரான ஒரு பக்கம் ஒரு நாடு. இதற்கு ரஷ்யா தலைமை வகிக்கும். எசேக்கியேல் முப்பத்தெட்டு ரெண்டாம் முப்பத்தெட்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது.
அதன் விளைவாக அந்த இடம் முழுவதுமாக இஸ்ரவேல் வசம் வரும். எப்படி வரும்? இத்தனை நாடுகள் எதிர்த்து நிற்கிறது, அத்தனை பேரும் அதற்கு விரோதமாய் கூடிக்கொள்கிறார்கள். ஆனால் அந்த நேரத்தில் உலக நாடுகள் ரெண்டாக பிரியும். அது மூன்றாம் உலக யுத்தமாய் மாறும். அந்த இடத்துல இருக்கிற வழிபாட்டு தலத்தை அவர்கள் தங்கள் வசம் எடுப்பார்கள், அல்லது அங்கே ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி வரும். எசேக்கியேல் முப்பத்தெட்டு பத்தொன்பது வேதம் சொன்னபடி மிகப்பெரிய பூமி அதிர்ச்சி ஒன்று. ஏன்னா வேதம் சொல்லுது பெரிய அதிர்ச்சி ஒன்று உண்டாகி என்று சொல்லி. இப்பொழுது இஸ்ரவேலை சுத்தி எல்லா பக்கமும் பூமி அதிர்ச்சி வந்துகிட்டே இருக்கு. கிரீஸ்ல வந்திருக்கு, சிரியால வந்திருக்கு, ஈரான்ல வந்திருக்கு, எல்லா பக்கமும் பூமி அதிர்ச்சி நடந்துகிட்டே இருக்கு. எருசலேமிலையும் பூமி அதிர்ச்சி ஆரம்பிச்சிருக்கு. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி, பெரிய பூமி அதிர்ச்சி என்றால் குறைஞ்சபட்சம் ஆறு புள்ளிக்கு மேல இருக்கணும். ஒரு பெரிய பூமி அதிர்ச்சி எருசலேமிலே இஸ்ரவேலிலே வரும். அப்பொழுது இந்த வழிபாட்டு தலம், அங்கே இருக்கிற தலம் இயற்கையாக இடியுமோ அல்லது யுத்தத்துல இவர்களெல்லாம் சேர்ந்து அதை இடிப்பார்களோ, ஏதோ ஒன்று நடக்கும். அதனுடைய விளைவாக மூன்றாம் உலக யுத்தம் வெடிக்கும். அதனுடைய முடிவாகத்தான் இந்த இடம் முழுவதும் இஸ்ரவேல் வசம் போகும். சரி, இதற்கும் நமக்கும் என்ன சம்பந்தம்? இஸ்ரவேலை பத்தின இத்தனை விஷயங்களை நாம் பார்க்கிறோமே, மாம்சத்தின்படியோ அல்லது ஆவியின்படியோ நமக்கும் அவர்களுக்கு என்ன சம்பந்தம் என்றால், இந்த எருசலேமில் தேவாலயம் வந்தாலும் சரி வராவிட்டாலும் சரி, அது உங்களுக்கும் எனக்கும் எந்த பிரயோஜனமும் இல்லை. இது நமக்கு அடையாளம் மட்டுமே. இஸ்ரவேலை பொறுத்த வரைக்கும் கர்த்தர் அவர்களுக்காக ஜெபிக்க சொல்லி இருக்கிறார். எருசலேமின் சமாதானத்துக்காக வேண்டிக் கொள்ள சொல்லி இருக்கிறார். காரணம், ரோமர் பதினஞ்சாம் அதிகாரத்தில் வாசிக்கிறோம், நாம் அவரிடத்தில் ஞான நன்மைகளை பெற்றிருக்கிறோம், சரீர நன்மைகளால் அவர்களுக்கு செய்ய வேண்டும் என்று வேதம் சொல்லுகிறது. இந்த வேதம் அதை கொண்டு வந்த முறை எல்லாவற்றுக்கும் கர்த்தர் அவர்களை பயன்படுத்தி இருக்கிறார். எனவே அவர்களுக்கு சரீர நன்மைகளை செய்ய வேண்டும் என்று ரோமர் பதினஞ்சு சொல்லுகிறது. அதன் அடிப்படையில் நான் சொல்லுகிறேன், இதையெல்லாம் நடக்கப் போகிறது. இது சம்பவிக்க தொடங்கும் போதுதான், இருபத்தோராம் அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம், இது சம்பவிக்க தொடங்கும் போதுதான் உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதாக லூக்கா எழுதின சுவிசேஷம் இருபத்தொன்னு இருபத்தி எட்டுல ஆண்டவர் சொல்லுகிறார். இவைகள் சம்பவிக்க தொடங்கும் போது உங்கள் மீட்பு சமீபமாக இருப்பதால் நீங்கள் நிமிர்ந்து பார்த்து நீங்கள் நிமிர்ந்து பார்த்து தலைகளை உயர்த்துங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அதே லூக்கா இருபத்தி ஒன்று இருபத்தி நான்கிலே பட்டய கருக்கினாலே விழுவார்கள், சகல புறஜாதிகளுக்குள்ளும் சிறைப்பட்டு போவார்கள், புறஜாதியாரின் காலம் நிறைவேறும் வரைக்கும் எருசலேம் புறஜாதியாரால் மிதிக்கப்படும். அதனுடைய அர்த்தம் என்னவென்று சொன்னால், இந்த எருசலேம் முழுவதுமாக ஹோலி சிட்டி, அதாவது பரிசுத்த நகரம் என்று யூதர்களால் அனௌன்ஸ் பண்ணப்படும். ஒவ்வொரு மதத்தாரும் தங்களுக்கு ஒரு ஹோலி சிட்டி வச்சிருக்கிறார்கள். அதே மாதிரி இவர்களும் அதை ஏற்படுத்துவார்கள். அது வரைக்கும் அது உள்ளே மற்றவர்கள் நாம் எல்லோரும் போக முடிகிறது. ஆனால் அதற்கு பிறகு ஒருத்தரையும் அந்த பகுதிக்குள் விடமாட்டார்கள். அங்கே வேற எந்த வழிபாட்டு தலமும் இருக்காது. அவருடைய தேவாலயம் மட்டும்தான் இருக்கும். அதற்கான ஆரம்ப கட்டம் தான் இப்பொழுது வந்திருக்கிறது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. நன்றாய் கவனித்துக் கொள்ளுங்கள். இந்த தீர்க்க தரிசனத்துடைய தொகு தொகுப்பு ஏறக்குறைய நூறு வருஷம், இன்னும் துல்லியமாய் சொல்ல வேண்டும் என்றால் எழுபத்தி ஏழு வருஷம். அத்தனையும் இந்த ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு கர்த்தர் அறிவித்ததுக்கு காரணம் என்ன? ஆண்டவர் நடப்பித்தது இந்த நூறு நூத்தி பத்து வருஷ காலம். ஆனால் அத்தனையும் ஒன்றரை மணி நேரத்துக்குள்ளே உங்களுக்கு ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனுடைய நோக்கம் என்ன தெரியுமா?
ஏதோ இவர்கள் பேரின்ப பெருவிழாவை வருஷா வருஷம் நடத்துகிறார். ஒவ்வொரு வருஷமும் கர்த்தருக்கு ஒரு அதன் மேல் திட்டம் இருக்கிறது. இந்த வருஷம் பேரின்ப பெருவிழாவினுடைய திட்டம் வரப்போகிற வருகைக்கு உங்களை ஆயத்தப்படுத்துவது, உங்களுக்கு எச்சரிப்பு கொடுப்பது. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. அதே சாதாரண கிறிஸ்தவ வாழ்க்கை, அதே அதே போல அனலும் இல்லாமல் குளிரும் இல்லாத வாழ்க்கை, அப்படியே இப்படியே இருந்துட்டு பேர பிள்ளைகளை பார்த்துட்டு எழுபது எண்பது வயசுல சாகலாம் என்று நீங்கள் நினைத்திருப்பீர்களானால் அதற்கு முன்பதாகவே வருகை வரப்போகிறது. அதற்கு என்ன ஆயத்தப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை கவனியுங்கள். இயேசு சொன்ன இத்தனை தீர்க்க தரிசனங்களும் நம்முடைய காலத்திலே நம் கண்களுக்கு முன்பாக இத்தனை துல்லியமாய் நிறைவேறுமானால் அவர் வருவேன் என்கிற தீர்க்க தரிசனமும் துல்லியமாய் நிறைவேறப் போகிறது. ரெண்டாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி சொல்லப்பட்ட நம் காலத்தின் தீர்க்க தரிசனங்கள் அத்தனையும் இந்த எழுபத்தி ஆறு ஆண்டுகளுக்குள் நடந்திருக்கிறது. இல்லாமல் காணாமல் போன ஒரு இனம், தொலைந்து போன ஒரு மொழி, இல்லாமல் போன ஒரு தலைநகரம், அதோடு கூட அவர்கள் இழந்து போன ஒரு நியாயப்பிரமாண முறை, பலி பொருள், ஆசாரியத்துவம் அத்தனையும் இந்த எழுபத்தாறு வருஷத்துக்குள் ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது வருஷம் ஒரு இன்ச்சு கூட இதெல்லாம் இல்லை. ஆனா இந்த எழுபத்தாறு வருஷத்துல அத்தனையும் வந்துருச்சு. அப்படின்னா யோசித்து பாருங்க, இது எவ்வளவு பெரிய மிக முக்கியமான காலம். நீங்களும் நானும் அந்த காலத்துக்குரிய ஜனங்களா இருக்கிறோம். அப்படியானால் நீங்களும் நானும் எவ்வளவு முக்கியமானவர் என்று பாருங்க. அதனாலதான் கர்த்தர் உங்களுக்கு அத்தனையும் தெளிவாக காட்டுகிறார். வேதத்தை பொறுத்த வரைக்கும், புதிய ஏற்பாட்டை பொறுத்த வரைக்கும், கண்டு விசுவாசிக்கிறவனிலும் காணாமல் விசுவாசிக்கிறவன் பாக்கியவான். ஆனால் இந்த காலம் மீடியா காலம், எல்லாத்தையும் பார்த்தாதான் நம்புவேன்னு சொல்ற காலம். அந்த காலத்துல நீங்கள் பார்த்தாவது அவரை விசுவாசிக்கும்படி, தடவியாகிலும் அவரை கண்டுபிடிக்கும்படிக்கு என்று வேதம் சொல்லுகிறது. அப்படி நீங்கள் பார்த்தாகிலும் அவரை கண்டுபிடிக்கும்படி கர்த்தர் இவைகளை எல்லாம் உங்களுக்கு தெரியப்படுத்தியிருக்கிறார். உங்களுக்கு இது கொடுக்கப்படுகிறதான எச்சரிப்பு தான். பரலோக ராஜ்யம் பலவந்தப்படுத்தப்படுகிறது. மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து வெகு சீக்கிரத்தில் வரப்போகிறார். அல்லேலூயா. இனி காலம் கண்டிப்பாக செல்லாது. கர்த்தருக்கு சித்தமானால் அவரை சந்திக்கிற சந்ததி நீங்களும் நானுமாக இருக்கக்கூடும். இதற்கு முன்பாக மரித்த பரிசுத்தவான்கள் எழுதும் எழும்பும் போது நீங்களும் நானும் உயிரோடு கூட அவரை சந்திக்கிற கூட்டத்தில் காணப்படுவதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கிறது. ராஜா வரப்போகிறார். ஆயத்தமாவோம், ஒரு கூட்டத்தை ஆயத்தப்படுத்துவோம். நாம் ஜெபிக்க போகிறோம்.